உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினொன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். மா பஞ்சாங்கம் அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கோடி கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் போஃப்டிச் தஸ் பஞ்சமி திதி இன்று மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு மதியம் ஒரு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இனி யோகம் வியாதிபாத யோகம் இன்று மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு காலை பத்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் சாப்ளி தியானே தைத்துல கரணம் இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் பன்னிரண்டு அதிகாலை மூன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கும். இது அக்டோபர் பன்னிரண்டு மதியம் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் சத் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். பனசா யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை மற்றும் இரவு எட்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். மிதபா அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு மணி வரை இருக்கும். மஸ்தான் அமிர்த காலம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை மற்றும் காலை ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஒன்று நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் பன்னிரண்டு காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை ரிஷபராசியில் இருப்பார்.
இர்ஸ்பஸ்ட் அதன் பிறகு மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று உங்கள் மனம் உயிருடனும் சுறுசுறுப்புடனும் முழுமையாக கலக்கத்தான் இருக்கிறது. புதிய சிந்தனைகளும் திட்டங்களும் தொடர்ந்து உங்கள் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும். உங்களிடம் அவற்றை நிஜமாக மாற்றும் சக்தி உள்ளதால் இன்று உங்கள் திறனை கொண்டு புதுமைகளை உருவாக்கி ஜூபியானவர்களுக்கு ஊக்கமளிக்க சிறந்த நாள். குடும்பத்துடன் இனிய தருணங்களை பகிர்ந்து கொள்ளவும், ஒன்றாக உணவகம் அல்லது வீட்டில் உணர்ச்சி பூர்வமான நேரத்தை அனுபவிப்பதும் இன்று பலனை தரும். பொருளாதார சூழ்நிலைகளில் சிறு கவலை இருக்கலாம். ஆனால் உங்கள் உற்சாகம் மற்றும் புத்திசாலித்தனமான அணுகுமுறையால் அதை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். மஸ்ட் இன்று உங்கள் தனிப்பட்ட ஸ்டைல், ஆடைகள் அல்லது சிந்தனைகளில் சிறிய மாற்றங்களை செய்து புதிய பாணியை அறிமுகப்படுத்துங்கள். மேலும் உங்கள் அன்பையும் படைப்பாற்றலையும் மற்றவர்களுடன் பகிருங்கள். புதிய முயற்சிகளுக்கும் திட்டங்களுக்கும் இன்று உகந்த நாள். ஆனால் பிரச்சனைகளை தீர்க்கும் போது விரைவில் முடிவு செய்யாமல் ஆழமாக சிந்தித்து பிறகு செயல்படுங்கள். உங்கள் ஆர்வமும் சக்தியும் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். எனவே எந்த மாற்றத்தையும் முன்னெடுக்க முன் மனதில் உறுதியுடன் பரிசீலிக்க வேண்டும். நினைவில் வைக்குங்கள், உறுதியும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் மட்டுமே வெற்றியின் சிகரத்தை அடைவார்கள். இன்று உங்கள் நாள் சமநிலை, நம்பிக்கையும் நேர்மறையுமால் கண்ணியமாக நிறைந்திருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அனுபவிக்க நீங்கள் வாய்ப்பு பெறுவீர்கள். தொழிலில் இன்று லாபம் மற்றும் முன்னேற்றத்திற்கான சிறிய அறிகுறிகள் உண்டாகும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் திறமை இதனை வெற்றியாக மாற்றும். வேலை சூழலில் உங்கள் மரியாதையும் செல்வாக்கும் நிலைத்திருக்கும். உடல் நலமும் மனநிலையும் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். மாணவர்களுக்கு இன்று கல்வி, போட்டிகள் அல்லது படைப்பாற்றலில் சிறப்பாக செயல்படும் நேரம். அதே சமயம் சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உங்கள் ஆளுமையை மேலும் வலுப்படுத்தும். அரசியல் அல்லது சமூக பங்களிப்புகளில் ஈடுபட்டவர்கள் இன்று தங்கள் செல்வாக்கை உயர்த்தி புதிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். குடும்பத்தினரும் வீட்டுப் பெரியவர்களும் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு தருவார்கள். திருமண மற்றும் குடும்ப உறவுகளிலும் இனிமை தொடரும். உங்கள் துணிச்சல், புதுமையான சிந்தனை மற்றும் ஆக்கப்பூர்வ அணுகுமுறை லாபத்தை தரும். ஆனால் வெளிநாட்டு வர்த்தகம் அல்லது சர்வதேச சம்பந்தப்பட்ட பணிகளில் ஈடுபட்டவர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனக்குறைவு காரணமாக தவறான புரிதல்கள் அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் மனம் சுறுசுறுப்பும் தெளிவும் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்களுக்கு கடந்த கால சோர்வு மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட வாய்ப்பு கிடைக்கும்.
கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பு உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த ஆதரவை வழங்கும். மேலும் கடந்த காலமாக நிற்கும் பணிகளை நிறைவேற்றுவதற்கும் இன்று புதிய உற்சாகம் உண்டாகும். அரசியல் அல்லது சமூக தொடர்புகளில் ஈடுபட்டவர்கள் இன்று தங்கள் செல்வாக்கையும் மக்கள் தொடர்பையும் வளர்த்துக் கொள்ளலாம். இது எதிர்கால முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். குடும்பம் மற்றும் மற்றும் சொத்து தொடர்பான விவாதங்கள் சாதகமாக முன்னெடுக்கும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு சக்தி மற்றும் வழிகாட்டுதலை அளிக்கும். குழந்தைகள் இயற்கைய கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பெருமையும் மகிழ்ச்சியும் பெறுவர். இல்லத்தரசிகள் குடும்ப ஒற்றுமையை பேணுவதிலும் வெற்றியடைவார்கள். பொருளாதார ரீதியாக சேமிப்பு திட்டங்கள் மற்றும் முதலீடுகளில் லாபம் எதிர்பார்க்கப்படுகிறது. வணிகச் செயற்பாடுகளில் கூட்டாளர்களிடமிருந்து நல்ல வாய்ப்புகள் வரும். மேலும் வீட்டில் உறவினர்களின் வருகை சூழலை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் மாற்றும். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு சிறப்பு விழா அல்லது கூட்டமான விருந்தோம்பல் ஏற்பாடு செய்யப்படலாம். இது வீட்டினோட சூழலை மகிழ்ச்சியுடனும் நேர்மறையுடனும் மாற்றி உறவுகளை வலுப்படுத்தும். குடும்ப முடிவுகளில் ஒவ்வொருவரின் ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பு முக்கிய பங்கு வகிக்கும். அதனால் கூட்டு முடிவுகளை எளிதாக எடுக்க முடியும். வணிக மற்றும் தொழில்முறை பிரிவுகளில் பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் வங்கி மற்றும் நிதி முதலீடுகள் லாபத்தை தரும். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை திட்டங்களில் குழுவாக பணியாற்றுவது இன்று மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் சட்டம் தொடர்பான குழப்பங்கள் தீர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. அரசியல் அல்லது சமூகத்துறையில் ஈடுபட்டவர்கள் தங்கள் நற்பெயர் மற்றும் செல்வாக்கை வளர்க்கலாம். ஸ்திரத்தன்மை, மரியாதை மற்றும் நேர்மை உங்களுக்கு உதவும். ஆனால் அந்நியர்களுடன் உரையாடலில் உங்கள் ரகசியங்களை பகிராமல் ஆபத்தான செயல்களிலிருந்து தூரமாக இருப்பது முக்கியம். ஏனெனில் எச்சராமஸ் பெரும் சேதத்தை உருவாக்கும். காலத்துடனும் சூழ்நிலையுடனும் பொருந்தும் முறையில் உங்கள் சிந்தனை, நடத்தை, முடிவுகள் அனைத்திலும் புத்திசாலித்தனத்தையும் கவனத்தையும் காட்ட டுடே வேண்டும். இன்று உங்கள் காதல் மற்றும் உறவுகள் சிறப்பாக பராமரிக்கப்படும் நாள். கணவன் மனைவி இடையே ஆழமான புரிதலும் இணக்கமும் வீட்டின் சூழலை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் நிரப்பும். அதே சமயம் காதலர்கள் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை நன்றாக உணர்ந்து கொண்டிருப்பார்கள். கடந்த காலம் தொடர்பான ஒருவருடன் மீண்டும் தொடர்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவர் உங்கள் காதல் வாழ்க்கைக்கான நேரடி பகுதியானவர் அல்லாதவராக இருந்தாலும் உங்களுக்கு வழிகாட்டுதல் மற்றும் தெளிவான பார்வையை வழங்கி மனதில் நீண்ட காலமாக இருந்த குழப்பங்களையும் சந்தேகங்களையும் நீக்க உதவும். இந்த புதிய அறிவின் மூலம் உங்கள் மனதில் இருந்த பழைய காயங்களை குணப்படுத்தும் முதல் படியை நீங்கள் எடுக்கலாம். இன்று உங்கள் சுய வெளிப்பாடு, ஃபேஷன், கலை மற்றும் விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வமும் கவனம் அதிகரிக்கும்.
நினைவில் வைக்க வேண்டும், வாழ்க்கையில் சில சமயங்களில் பணம் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட பந்தயங்களில் உறவுகள் பின்னுக்கு மறைகின்றன. எனவே புதிய உறவுகளை ஆரம்பிக்க இந்த நேரம் சாதகமானது. உங்கள் உற்சாகம் மற்றும் விருப்பம் இயல்பானவையாக இருந்தாலும் எந்த முடிவிலும் விரைவில் செல்லாமல் ஆழமாக சிந்தித்து பிறகு செயல்படுவது உறவுகளை நிலையானதும் வலுவானதும் ஆக்கும். இன்று உங்கள் கலைத்திறன் மிகவும் வலுவாக வெளிப்படும் நாள். இது உங்கள் படைப்பாற்றலை உயர்த்தி தனிப்பட்ட வெளிப்பாட்டுக்கு புதிய பரிமாணங்களை தரும். ஆனால் எந்த ஒரு முக்கிய முடிவிலும் முழுக்க மூழ்கும் முன் இரண்டு முறை ஆழமாக சிந்திப்பது நன்று. காதல் வாழ்க்கையில் இன்று புதிய இனிமையும் சந்தோஷமும் காணப்படும். உறவுகளில் புதிய பரிமாணத்தை கொண்டு வர ஒரு சிறிய முயற்சியையே செய்யலாம். தொழில் முன்னணியில் கிரக நிலைகளின் ஆதரவு உங்களுக்கு வெற்றி, செழிப்பு மற்றும் நிதி முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டுகிறது. இருப்பினும் வங்கி, முதலீடு, பரிவர்த்தனை போன்ற பணி பிரச்சனைகளில் கூட்டாளர்களிடமிருந்து சவால்கள் வரும் வாய்ப்பு உள்ளது. எனவே கவனத்துடன் செயல்படுங்கள். ஒரு குறுகிய பயணத்தை திட்டமிடுவது உங்கள் மனதையும் உருவத்தையும் புத்துணர்வாக்கும். இன்று புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் வேலையை மாற்றுவதற்கும் சுய வளர்ச்சியை முன்னேற்றுவதற்கும் மிகவும் உகந்த நாள். உங்கள் வாழ்க்கை முறைகள் மற்றும் பழக்கங்களில் சிறிய மாற்றங்கள் செய்து நாளைய லாபத்தை அதிகரிக்கலாம். அதே சமயம் நீண்ட கால ஒப்பந்தங்கள் மற்றும் கடமைகளிலிருந்து தற்காலிகமாக விலகி இருப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். இன்றுக்கு உங்கள் உணர்வுகள் மிகவும் தீவிரமாகவும் பரபரப்பாகவும் இருக்கலாம். இதனால் தனிமையில் நேரம் செலவிடி ஆழமான உணர்வுகளை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கும். மனநிலை எதிர்பாராத விதத்தில் மாறக்கூடும். சில சமயங்களில் சூழ்நிலைகள் கவலைக்குரியதாக அல்லது பொருத்தமற்றதாக உணரப்படலாம். நண்பர்கள், குடும்பத்தினருடன் நேரத்தை பகிர்ந்து கொள்வது, சிறிய ஷாப்பிங் அல்லது சமூக சந்திப்புகளில் ஈடுபடுவது உங்கள் மன உறுதியை அதிகரிக்க உதவும். ஆனால் அதிக உணர்ச்சி மற்றும் விரக்தியால் சிந்தனையில் குழப்பம் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருங்கள். வணிக மற்றும் தொழில் முயற்சிகளில் சில தடைப்பட்ட பணிகள் முன்னேறும் வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் பணம் மற்றும் பரிவர்த்தனைகளில் கூடுதல் கவனம் தேவை. ஏனெனில் நிதி நிலைமை இன்னும் முழுமையாக நிலைத்துவிடவில்லை. அரசு சேவை அல்லது பதவியாளர் என்றால் அதிக வேலை அழுத்தம் காரணமாக கூடுதல் நேரம் செலவிட வேண்டியிருக்கும். ஆரோக்கியமும் சீராக இருக்கும். ஆனால் உயர் இரத்த அழுத்தம் போன்ற அறிகுறிகளை கண்காணிப்பது அவசியம். புரதம் குறைத்து கார்போஹைட்ரேட் அதிகரித்து அதிக கொழுப்புள்ள உணவுகள் மற்றும் ஆரோக்கியமற்ற பழக்கங்களை தவிர்ப்பது இன்று நன்மை தரும். மனநிலை மற்றும் உடல் சமநிலையை கவனித்தல் நாளைய நாள் முழுமையாக ஆரோக்கியமாக செல்லும் வழியை உருவாக்கும் முக்கிய அம்சமாக இருக்கும். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கம், வியாதிபாத மற்றும் வரியான் யோகத்தின் சேர்க்கையால் ஒரு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். சந்திரன் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி சமநிலைக்கான போக்கு அதிகரிக்கும். ஆனால் நாளின் முடிவில் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் மனம் சற்றே அலைப்பாயக்கூடும்.
எனவே இன்று செயல்களில் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் முடிவுகளில் நிதானமும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, சனீஸ்வரருக்கு பூஜை மற்றும் தான தர்மங்கள் செய்யுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வரரின் நாளாக கருதப்படுகிறது. இன்று எள் தீபம் ஏற்றி ஓம் சனைஷ்சராய நமஹ என்று ஜபித்து ஏழை அல்லது தொழிலாளிக்கு கருப்பு எள், எண்ணெய் அல்லது ஆடைகளை தானம் செய்யுங்கள். இதனால் வாழ்க்கையில் தடைகள் குறையும், பணம் தொடர்பான தடைகள் நீங்கும் மற்றும் காரியங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். இரண்டாவது, முதலீடு அல்லது பணப்பரிவர்த்தனைகளுக்கு மதிய நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தாறு வரை அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இது நிதி முடிவுகள், வணிக ஒப்பந்தங்கள் அல்லது கடன்களை தீர்ப்பதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் இந்த நேரம் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. மூன்றாவது, பழைய முடிக்கப்படாத பணிகளை முழுமையடையச் செய்யுங்கள். மூன்றாம் சனிக்கிழமையின் இயல்பு கர்ம பலனை கிரபனை தரக்கூடியது. இன்று பழைய நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது நின்று போன பணத்தை திரும்ப பெற முயற்சி செய்யுங்கள். சனீஸ்வரரின் அருளால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. நான்காவது, குடும்பத்திலும் பணியிடத்திலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கவும். சந்திரன் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பதால் தகவல் தொடர்பு தொடர்பான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று அமைதியான சுபாவத்தை கடைபிடிக்கவும், மற்றவர்களின் பேச்சை கேட்கவும், சிந்தித்து முடிவெடுக்கவும். இது தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து உறவுகளை வலுப்படுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி நாற்பத்து ஆறு மணி வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய தொழில், பயணம் அல்லது பணப்பரிவர்த்தனையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இந்த காலத்தில் குழப்பம் மற்றும் தாமதத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சனிக்கிழமையன்று சனியின் கடுமையான பார்வை இருக்கும். மேலும் வியாதிபாத யோகம் மதியம் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் உள்ளது. இந்த நேரத்தில் கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது மன அமைதியை கெடுப்பது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் உங்கள் நற்பெயருக்கும் தீங்கு விளைவிக்கும். மூன்றாவது, வாகனம் அல்லது இயந்திரங்களை அவசரமாக பயன்படுத்த வேண்டாம். சனிக்கிழமையன்று காயம் அல்லது விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயணம் செய்யும் போதும் அல்லது வாகனம் ஓட்டும் போதும் சிறப்பு கவனம் தேவை. முடிந்தால் கிரக நிலை மிகவும் சாதகமாக மாறும் வரியான் யோகத்தின் போது மதியத்திற்கு பிறகு பயணம் செய்யுங்கள். நான்காவது, ஆடம்பரம் அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும்.
சந்திரன் மிதுன ராசிக்கு மாறுவதால் மனம் அலைபாயக்கூடும் மற்றும் செலவு செய்யும் போக்கு அதிகரிக்கலாம். இன்று எந்த வகையான ஆடம்பரமான கொள்முதல் அல்லது பணம் வீண் செலவுகளும் உங்கள் அரசு வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். பணத்தை சேமித்து முதலீட்டுக்கு திட்டமிடுவது அதிக பலனை தரும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட சிந்தனையை கோரும் நாளாக இருக்கும். கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி மற்றும் சனிக்கிழமையின் தாக்கம் காரணமாக பணம் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். இன்று சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பார். இது ஸ்திரத்தன்மை மற்றும் லாபத்தை குறிக்கிறது. ஆனால் இரவு இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்களுக்கு மேல் மிதுன ராசியில் இருப்பார். ராசிக்குள் பிரவேசிப்பதால் செலவுகள் மற்றும் புதிய முதலீடுகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் சிந்தித்து செயல்படுவதே சிறந்ததாகும். இன்றைய நிதி தொடர்பான சுபயோகங்கள். காலை முதல் மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அமிர்த சித்தி யோகம் உருவாகிறது. செல்வ வளர்ச்சி, வணிக விரிவாக்கம் மற்றும் முதலீட்டு முடிவுகளுக்கு மிகவும் உகந்தது. இந்த நேரத்தில் செய்யப்படும் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் நீண்ட காலத்திற்கு லாபகரமானதாக இருக்கும். குறிப்பாக அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை, பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் பிற்பகல் மற்றும் அமிர்த காலம் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் பிற்பகல், ஒரு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பிற்பகல் ஆகியவற்றில் செய்யப்படும் காரியங்கள் சுப பலன்களை தரும். நிதி ரீதியாக லாபகரமான நடவடிக்கைகள். ஒன்று, வணிக முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நாளின் நடுப்பகுதி உகந்தது. இந்த நேரத்தில் ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலையான லாபத்திற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார். பெலிடிசன் இரண்டு, பழைய நிலுவைத் தொகைகள் அல்லது கடன்களை வசூலிக்கை இன்றைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரையிலான நேரம் சுபமாக இருக்கும். மூன்றாவது, புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த நாள் செல்வாக்கு மிக்கதாக நிரூபிக்கப்படலாம். ஏனெனில் வரியான் யோகத்தின் தாக்கத்தால் தகவல் தொடர்பு திறன் வலுவாக இருக்கும். நான்காவது வீடு அல்லது வாகனம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுக்க வேண்டுமானால் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் எடுப்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்பொழுது மிருகசீரிஷ் நட்சத்திரம் தொடங்கி மனத்தெளிவு அதிகரிக்கும். எச்சரிக்கைகள் மற்றும் தவிர்ப்புகள். ஒன்று, ராகு காலத்தின் போது ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி சார்ந்த காரியம், முதலீடு அல்லது பணம் செலுத்துவதை தவிர்க்கவும். இது நஷ்டம் அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். இரண்டு, சனிக்கிழமை மற்றும் வியாதிபாத யோகம் இரண்டு மணி ஆறு நிமிடம் பிற்பகல் வரை காரணமாக அவசரமாக செய்யப்படும் பரிவர்த்தனைகள் அல்லது யாரையாவது அதிகமாக நம்புவது ஆபத்தானது.
மூன்றாவது, ரொக்க பரிவர்த்தனைகள் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் தொழில்நுட்ப சிக்கல் அல்லது தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மீண்டும் சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, பங்குச் சந்தை அல்லது சூதாட்ட முதலீடுகளில் கவர்ச்சிகரமான வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் இன்று நீண்ட கால சிந்தனையுடன் இருப்பதுதான் பொருத்தமானது. உடனடி லாபத்தின் பின்னால் ஓடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.